Hi friends, welcome to my channel. இந்த வீடியோவில் Tamil டெஸ்ட் நாற்பத்தி ஐந்துக்கான ஆன்சர் எக்ஸ்ப்ளனேஷன் பார்க்கலாம். இந்த டெஸ்ட்டு பார்த்தீங்கன்னா டுவெல்த் ஓல்டு புக்கிலேருந்து ஆறாவது லெசன் ஏழாவது லெசன் வந்து டெஸ்ட் நடந்திருக்கும். இந்த டெஸ்ட்டுக்கான பிடிஎஃப் Telegramல ஷேர் பண்ணியிருக்கோம். டெஸ்ட் அட்டன் பண்ணாதவங்க டெஸ்ட் அட்டன் பண்ணி பாருங்கள். இப்போ இந்த வீடியோக்கான ஆன்சர் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், பாஞ்சாலி சபதம் நூலில் உள்ள சர்க்கங்கள் மொத்தம் எத்தனை? ஆன்சர் ஐந்து சர்க்கம். நெக்ஸ்ட் கொஸ்டின், மழைக்கால வர்ணனை பகுதியானது பாஞ்சாலி சபதத்தில் கீழ்கண்ட எந்த சர்க்கத்தில் அமைந்துள்ளது? ஆன்சர் அழைப்புச் சர்க்கம். நெக்ஸ்ட் கொஸ்டின், நமக்கு தொழில் கவிதை நாட்டிற்குழைத்தல் என்னும் கொள்கை முழக்கமிட்ட புலவர் யார்? ஆன்சர் பாரதியார். நெக்ஸ்ட் கொஸ்டின், எளிமையினால் ஒரு தமிழன் படிப்பில்லை என்றால் இங்குள்ள எல்லோரும் நானினமும் வேண்டும் என்று கூறியவர் யார்? ஆன்சர் பாரதிதாசன். நெக்ஸ்ட் கொஸ்டின், சர்வகலா சாலை என்ற சொல்லின் பொருள் யாது? ஆன்சர் பல்கலைக்கழகம். நெக்ஸ்ட் கொஸ்டின், வாழ்வினிற் செம்மையை செய்பவன் நீயே என்ற பாடலை Tamil வாழ்த்தாக ஏற்றுக்கொண்டுள்ள அரசு எது? ஆன்சர் புதுவை அரசு. நெக்ஸ்ட் கொஸ்டின், சாகித்ய அகாதமி வெளியிட்ட கீழ்கண்ட எந்த தொகுப்பு நூலில் வாணிதாசன் அவர்களின் கவிதை இடம்பெற்றுள்ளன? ஆன்சர் Tamil கவிதை களஞ்சியம். நெக்ஸ்ட் கொஸ்டின், Tamil பிரெஞ்சு கையகர முதலியை வெளியிட்டவர் யார்? ஆன்சர் வாணிதாசன். நெக்ஸ்ட் கொஸ்டின், வாணிதாசரை தமிழ்நாட்டு தாகூர் என அழைத்தவர் யார்? Answer Mylai Sivamuthu. Next question, Pavendhar Bharathidasan அவர்களின் தலை மாணாக்கர் பெயர் யாது? ஆன்சர் ராஜகோபாலன். நெக்ஸ்ட் கொஸ்டின், இரட்டை கிழவி போல் இணைந்தே வாழுங்கள், பிரிந்தால் பொருளில்லை என்ற திருமண மக்களை வாழ்த்தியவர் யார்? ஆன்சர் ராஜகோபால். சுரதாவின் இயற்பெயர் தான் ராஜகோபால். நெக்ஸ்ட் கொஸ்டின், தமிழக அரசு வழங்கிய பாவேந்தர் நினைவு பரிசினை பெற்ற முதற் பாவலர் யார்? ஆன்சர் சுரதா.
நெக்ஸ்ட் கொஸ்டின், ஆலந்தூர் மோகனரங்கனின் கீழ்கண்ட எந்த கவிதை நூலானது தமிழக அரசின் பரிசினை பெற்றுள்ளது? ஆன்சர் இமயம் எங்கள் காலடியில். நெக்ஸ்ட் கொஸ்டின், மனிதநேயம் என்ற தலைப்பில் கவிதை எழுதிய புலவர் யார்? Answer Alandur Mohanarangan. Next question, வெறுங்கை என்பது மூடத்தனம், உன் விரல்கள் பத்தும் மூலதனம் என்று இளைஞரை பார்த்து பாடியவர் யார்? Answer Tharabharathi. Next question, Tharabharathi அவர்கள் கீழ்கண்ட எத்தனை ஆண்டு காலம் ஆசிரியராக பணியாற்றினார்? ஆன்சர் முப்பத்தி நான்கு ஆண்டுகள். நெக்ஸ்ட் கொஸ்டின், கீழ்கண்டவற்றில் யார் மரபு கவிதையின் வேர் பார்த்தவர், புது கவிதையில் மலர் பார்த்தவர் என்று பாராட்டப்பட்டவர் யார்? Answer Abdul Rahman. Next question, Tamil பல்கலைக்கழகத்தின் தமிழன்னை விருது பெற்றவர் யார்? Answer Abdul Rahman. Next question, Sundarar அவர்களின் இயற்பெயர் யாது? Answer Nambiyaroorar. Next question, Sundarar பின்பற்றிய அன்பு நெறி எது? ஆன்சர் சகமார்க்கம். நெக்ஸ்ட் கொஸ்டின், குலசேகர ஆழ்வார் அவர்கள் பிறந்த ஊர் யாது? ஆன்சர் திருவஞ்சிக்களம். நெக்ஸ்ட் கொஸ்டின், நாலாயிர திவ்ய பிரபந்த நூலுக்கு உரை எழுதிய புலவர் யார்? ஆன்சர் பெரியவாச்சான் பிள்ளை. மணிமேகலை நூலை எழுதியவர் யார்? Answer Seethalai Sathanar. Next question, Manimekalai தெய்வம் வந்து தோன்றிய காதையானது மணிமேகலை நூலில் கீழ்கண்ட எத்தனையாவது காதையாக அமைந்துள்ளது? ஆன்சர் ஐந்தாவது காதை. நெக்ஸ்ட் கொஸ்டின், முக்குடை என்பதன் இலக்கண குறிப்பு யாது? ஆன்சர் அன்மொழித்தொகை. நெக்ஸ்ட் கொஸ்டின், எச்ஏ என்பது கீழ்கண்ட எந்த பெயரின் சுருக்கமாகும்? Answer Henry Albert. Next question, கீழ்கண்டவற்றுள் யார் கிறித்துவ கம்பன் என பெரியோர்களால் போற்றப்படுகிறார்? Answer H A Krishnapillai. Next question, Umar புலவரின் ஆசிரியர் பெயர் யாது? ஆன்சர் கடிகைமுத்து புலவர்.
நெக்ஸ்ட் கொஸ்டின், கன்னிபாலன் என்னும் சொல்லின் இலக்கண குறிப்பு யாது? ஆன்சர் நான்காம் வேற்றுமை தொகை. நெக்ஸ்ட் கொஸ்டின், இனாம் என்ற சொல்லானது எந்த மொழி சொல்லாகும்? ஆன்சர் உருது மொழி சொல்லாகும். இந்த டெஸ்ட்டோட டுவெல்த் ஓல்டு புக் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. நெக்ஸ்ட் டெஸ்ட்டு டுவெல்த் நியூ புக்கிலேருந்து ஃபஸ்ட்டு த்ரீ லெசன்லேருந்து டெஸ்ட்டு நடக்கும். படிச்சுட்டு அட்டன் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.